ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம் அண்ட் வெரி குட் மார்னிங். வணக்கம் capital நிகழ்ச்சியில சிறப்பான ஒரு காணொளி மூலமா உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வாலண்டியரா நீங்க போயிட்டு மாட்டிக்கிட்ட விஷயங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒன்னா ரெண்டா போட்டா லிஸ்ட் நின்றுகிட்டே போதுமா, போதும் போதும் நிறுத்து அப்படின்ற மாதிரி நிறைய இருக்குது. ஏன்னா அவ்வளவு எல்லாத்துலயுமே போயிட்டு நம்மளா போயிட்டு இந்த சொல்லுவாங்கல்ல, ஆடு தானா தலையை கொடுத்து மாட்டிக்கிச்சுன்னு, அந்த மாதிரியான சம்பவங்கள் நிறையவே நடந்திருக்கு. ஆனா இப்போ ரீசெண்டா நடக்கிற விஷயத்த மட்டும் நான் சொல்றேன். ஏன்னா ஒண்ணு ரெண்டு சொன்னா மட்டும் போதும் அப்படின்றதுனால இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கலைசஸ் தான் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து கொஞ்சம் வெளியில போயிருக்காரு, சில பல வேலைகள் காரணமாக வெளியில போயிருக்காரு. இப்ப நான் என்ன பண்ணேன், சரி ஒரு நாள் எடிட் பண்ணலாமேன்னு போயிட்டு உட்கார்ந்தா இப்போ இன்னும் எடிட் பண்ணிட்டே இருக்கேன். எப்ப சார் இதுக்கு வரும் ஒரு எண்டு அப்படின்ற மாதிரி இருக்கு. வாலண்டியரா நானே போயிட்டு மாட்டிக்கிட்ட விஷயம் அது ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் நம்மளோட நண்பர் ஒருத்தருக்கு சுகம் இல்லை, அதனால நான் ஒரு நாள் அந்த ஷோ பண்ணலாம் அப்படின்னு போனேன். ஒரு நாள் செய்ய போயிட்டு அதுக்கு பிறகு அவர் வரவே இல்லை. அதுக்கு பிறகு அந்த ஷோவை நானே செய்ய வேண்டியதாயிடுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அந்த ஷோவை நான் செஞ்சேன். எனக்கு ஒரு நாள் லீவு தாங்கயா லீவு தாங்கயான்னு கேட்டு போராடி வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய விஷயத்துல நானா போயிட்டு சிக்கியிருக்கேன். இது ரெண்டு தான், இன்னும் நிறைய இருக்கு, இன்னொரு நாள் சொல்றேன். Thank you.
Hi எல்லோருக்குமே வணக்கம். நான் சஞ்சய். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சூப்பரான கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காங்க. வாலண்டியரா வந்து நம்ம ஹெல்ப் பண்ண போயிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்கோமா? சிக்கியிருக்கீங்களா? அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி சிக்கி சின்னா பின்னமான அனுபவம் வந்து எனக்கு நிறையவே இருக்கு. அதாவது வந்து வெளியில ஸ்கூல் டைம்லலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போவோம்ல, அந்த மாதிரி அ ட்ரெஸ் எடுக்க போயிட்டு ஒரு சமயத்துல வந்து நீங்க காசு குடுங்க, நான் வந்து உங்களுக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அந்த மாதிரி காசு குடுத்துட்டு கடைசி வரைக்கும் அந்த காசு எனக்கு கிடைக்கவே இல்ல. சின்ன அமௌண்ட்டான்னு கேட்டீங்கன்னா, இல்ல அது ஒரு பெரிய அமௌண்ட்டு. யாருக்குமே தெரியாம மறைச்சு, அத வந்து நான் ரொட்டேட் பண்றதுக்கு பெரிய கஷ்டப்பட்டேன். அதனாலயே வந்து இப்போ வாண்டடா யாருக்குமே ஹெல்ப் பண்ண போறதே இல்ல. அன்னைக்கு பட்ட பாடம். அதாவது அவசரத்துக்கு ஹெல்ப் பண்றது வேற விஷயம். பண்ணி அவசரத்துக்கு தாரோன்னு சொல்லி அந்த காசு கிடைக்காம போயிட்டு பட்ட கஷ்டம் இப்போ வரைக்குமே மறக்க முடியாது. அதுதான் இப்போ வரைக்குமே.
வணக்கம், நான் திரேஷ். ஆஹ் நான் வந்து ஒரு விஷயம் செய்ய போய் அதில் என் என்ன விஷயத்துல மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், நான் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண கம்பெனி ஒன்றில் ஒரு ஒருத்தர் ஒரு வேலை, எந்த வேலைன்னு கிடையாது, ஏதாவது ஒரு வேலை ஒருத்தருக்காக அவர் இல்லைன்னா அவருக்கு தற்காலிகமாக நம்ம செஞ்சு கொடுக்க போய் அதுவே ஒரு வழக்கமாகிற விஷயம்னு எல்லா இதுலேயும் நடக்கும். அது எனக்கு நடந்துச்சு. என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி நான் அவருக்கு ஹெல்ப் பண்ண போனேன். அதே எல்லாம் பார்த்துட்டு திரும்ப கடைசி வரைக்கும் நான் வர வரைக்கும் அதே வேலையை தொடர்ந்து செய்ய விட்டாங்க. அது எனக்கு மறக்க முடியாது.
ஹாய், நான் வந்து ரேகாஷினி. அ நான் வந்து வாலண்டியரா போய் மாட்டிக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா இருந்தா, ஒரு ஒரு சமயம் என்ன ஆச்சுன்னா, என் வீட்ல வந்து அ யாருமே இல்ல அப்படின்றதுக்காக நான் வந்து சமைக்க வேண்டியதா ஆயிடுச்சு. அப்படின்னா கத்திரிக்காய் பொரியல் வந்து நான் பண்ணியிருந்தேன். அத சாப்பிட்டு பார்த்த எல்லாருமே, "ஆ வா நல்லா இருக்கே, சூப்பரா பண்ணியிருக்க" அப்படின்னு எப்போ வீட்டுக்கு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தாலுமே நீ தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. சோ நான் வாலண்டியரா போய் மாட்டிக்கிட்ட விஷயம் இப்ப ஞாபகத்துல இருக்குது இதுதான்.
ஹாய், நான் உங்கள் ஜூலி.
எல்லாரும் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கான பதில் சொல்ல தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நான் ஸ்கூல் படிக்கிற டைமில் வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு லவ் லெட்டர் கொடுக்க போய் நான் மாட்டிக்கிட்ட சம்பவம் ஒன்று பெருசாக இருக்குது. அதாவது என்னென்னா, நான் கிரேட் நைன்த் படிச்சுட்ருப்பேன். அப்போ அந்த டைம் காலையில் ஏர்லியாக க்ளீன் பண்ண வர சொல்லிடுவாங்க தானே, அந்த மாதிரி க்ளீன் பண்ண வந்து என்னோட ஃப்ரெண்டோட லவ்வர் அவர் வந்து ஒரு லெட்டர் கொடுத்தாரு. அப்போ நான் என்ன செஞ்சேன், சரி ஃப்ரெண்ட் தானே கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்து அந்த டைம் நான் மாட்டிக்கிட்டேன். அது கடைசியில் நானும் அவரும் லவ் பண்ண மாதிரி பெரிய இஷ்யூ ஆகி ஆஃபீஸ்லலாம் போய் நின்று பேரண்ட்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணிட்டாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் அது ஒட்டோவாகவே அவங்க ரெண்டு பேர் தான் லவ் பண்ணுறாங்கன்னு ஒரு இன்னொரு விஷயத்துல தெரிய வந்துருச்சு. அதுதான் நான் வாலண்டியராக போய் மாட்டிக்கிட்ட ஒரு சம்பவம். அவ்வளோதான். Thank you.
Hi, நான் கீர்த்தனா. ஆஹ் நான் வந்து வாலண்டியரா வந்து ஒரு விஷயத்த செஞ்சு மாட்டிக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஒருக்கா ரொம்ப ஃபீவர்னு சொல்லி லீவ் எடுத்துட்டு வீட்டில் இருந்தேன். அப்போ வந்து எங்க அம்மா அவங்க வெளி வெளியா போயிட்டாங்க. அப்போ எல்லா வேலையும் நான் தான் செய்ய செய்ய வேண்டியதா இருந்துச்சு. அப்போ ஏன்டா லீவ் போட்டேன், வாலண்டியரா வந்து மாட்டிக்கிட்டேங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணேன். அதுதான் நான் வந்து சுகமில்லாத நேரத்துலயும் அவ்வளோ வேலை செஞ்சு வாலண்டியரா போய் மாட்டிக்கிட்டேன்.